விஜய்க்கு வக்காலத்து வாங்கிட்டு இன்னைக்கு அஜித் அவர்கள் வந்திருக்காப்ல. சரி, அஜித் அவர்கள் யாருங்கிறத சொல்லி ஆகணும்ல, அதற்காக இந்த பதிவு. அஜித் அவர்கள் வேற்றுமொழிக்காரர் தானே. அஜித் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு அரசியலுக்கு வர போறார் அப்படின்னா அவர் மாற்று மொழிக்காரர், அவருக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல ஒரு லாஜிக் இருக்கு. இப்போ அவர் பாட்டு படம் நடிக்கிறாரு, அவர் பாட்டு அவர் வேலை பூர்வீகம் இது கிடையாது அப்படின்னு. உண்மையிலேயே கிடையாது. அஜித் அவருடைய பூர்வீகம் எது சொல்லுங்கப்பா. உடனே சொல்ல, சென்னையில தான் பிறந்து வளர்ந்தாரு. சென்னையில பல பேர் பிறந்து வளர்றான். பூர்வீகம் எது? அஜித் அவருடைய அப்பா ஊர் எது? பாலக்காடு. அங்கே கேரளா போங்க அப்படியே. அவருடைய அம்மாவுடைய ஊர் பாகிஸ்தான் கிட்ட ஒரு ஊருங்கிறாங்க. அப்போ இதான் அஜித் அவருடைய பூர்வீகம். ஆனா திடீரென்று அஜித் அவர்களுக்கு ஏன் இந்த பதட்டம் வரும்னு தெரியல. என்ன திடீர்னு அஜித் அஜித் அவர்கள் வந்து விஜய்க்கு வக்காலத்து வாங்கிட்டு வராருன்னு தெரியல. விஜய் அவர்களை வந்து நீங்க வந்து நான் பேசுற பேச்சை வந்து விஜய் எதிர்த்து நீங்க கொண்டு போனீங்க அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேங்கிற அளவுக்குலாம் இறங்கி வராருன்னா என்னவா இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருதுங்க. இது என்ன திடீர்னு அஜித் அவர்களுக்கு வந்து தன்னை தமிழன் என்று ஒரு நாள் சொல்லுவாங்களே, யாரும் சொல்ல மாட்டாங்க, சத்தியமா சொல்ல மாட்டாங்க. தெரியாத நபர்கள் வேணா அஜித் ரசிகர்கள் வந்து இன்னைக்கு சொல்லி தெரியலாம் அஜித் அவர்கள் ஒரு தமிழர் என்று. விஜய் அவர்களை விஜய் அவர்கள் மீது சந்தேகம் இருக்கிறது, அவர் தமிழர் என்னங்கிறது நமக்கு தெரியலங்கிற மாதிரி சந்தேகம் இருக்கிறது. ஆனால் இப்ப வரைக்கும் வச்சு பார்க்கும்போது அவர் தங்கச்சி மடம், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய தங்கச்சி மடத்தில் பிறந்திருக்காரு, ஒரு வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அதனால அவர் தமிழர் என்பது. அஜித்